Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் முழு விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் என்னைக்கான பாசுரம் அதனுடைய விளக்கத்தோடு பார்த்துடலாங்களா? தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடி குடி ஆட்செய்கின்றோம். மாயப் பொறு படைவாணனை ஆயிரந்தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஆழ்வார் என்ன சொல்றாருன்னா, தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின், அதாவது கொழுந்து விட்டு எரியக்கூடிய செழுந்தணல் எந்த அளவுக்கு பொலிவாக இருக்குமோ அதைவிட பொலிவான சக்கரம் திருச்சக்கரம் அப்படிங்கிறார். கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடி குடி ஆட்செய்கின்றோம். இறைவனினுடைய பகவானினுடைய ஆலயத்தில் தீயிலிட்டு சிவந்த திருச்சங்கு, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த சங்கை தீயிலிடும்போது அந்த நெருப்போடு சேர்ந்து சங்கு தன்னுடைய சுடரை எப்படி வெளிப்படுத்துமோ அப்படியே செந்தணலாக வெளிப்படுத்துது இல்லையா? அந்த செந்தணலோடு கூடிய அந்த திருச்சக்கரத்தினுடைய சின்னங்களை தங்கள் தோள்களில் பக்தியோடு முத்திரையாக ஒற்றிக்கொண்டு தலைமுறை தலைமுறையாக, அதுதான் இங்கே ஒற்றுண்டு நின்று குடி குடி அப்படிங்கிறாங்க. குடி குடி அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக எங்கள் இல்லங்களில் உள்ள அனைவரும் ஒன்றுபட்ட மனதுடன் நின்று தொடர்ந்து திருத்தொண்டு புரிந்து வருகின்றோம். அதாவது பகவானினுடைய இந்த சங்கு சக்கரத்தை தீயிலிட்டு செந்தணலோட அப்படியே தங்களுடைய தோள்களில் முத்திரைகளாக குடும்பத்தார் அத்தனை பேரும் அந்த சின்னங்களை பதித்து கொண்டு பகவானுக்காகவே தங்கள் சேவைகளை தொடர்ந்து பல தலைமுறைகளாக செஞ்சு செய்து கொண்டு வருகிறோம் அப்படிங்கிறார். மாய பொறுப்படை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதி பாய. பொழி குருதி அப்படின்னா பீரிட்டு வரக்கூடிய ரத்தம். பாணாசுரன் அல்லது பாணாசுரன் அவன் ஒரு அசுரன். பிரகலாதனினுடைய பேரனான மகாபலி என்னும் அசுர வேந்தனின் புதல்வன்தான் இந்த பாணாசுரன். ஆயிரம் கரங்கள் கொண்ட இந்த பாணாசுரன் மாயப்போர் புரிவதில் மிக வல்லவன். இவனுடைய மகளான உஷை பிரத்யுப்னனின் மகனான அனிருத்தனை இறைவன், அதாவது அனிருத்தன் யாருன்னா கிருஷ்ணனினுடைய பேரன், கனவில் கண்டு காதல் வசப்படுகிறாள். கனவிலே தான் கண்டு ஒரு தலையாக காதல் கொண்டதை தன் தோழியிடமும் பகிர்கிறாள். சித்திரலேகா அவள் பெயர்.
தன்னுடைய, அதாவது அந்த தோழி பேர் வந்து சித்திரலேகா என்ப அவர்கிட்ட சொல்லும்பொழுது அவளும் அவன் யாரென கேட்டு கண்டறிந்து ஒரு நாள் இரவில் தன்னுடைய மாய சக்தியால், அவகிட்ட இருக்கக்கூடிய அதிமிகுதியான சக்தியால் அனிருத்தனை துவாரகாவில் இருந்து தூக்க நிலையிலேயே கடத்தி வந்து இளவரசியான உஷையிடம் ஒப்புவித்தாள். அதாவது உஷை கிட்ட வந்து ஒப் ஒப்படைச்சிட்டா தன்னுடைய தோழியினுடைய காதலுக்காக. அவ தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொண்டு தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலேயே அவனை கடத்தி கொண்டு வந்துடுறான். இவர்களினுடைய காதலை அறிந்ததும் பாணாசுரன் அனிருத்தனை சிறையில் அடைத்து விட்டான். இதை அறிந்த கிருஷ்ணனும் அவன் தந்தையான பிரத்யுப்னன், பலராமன் மற்றும் ஏனையோரும் பாணாசுரனினுடைய அரண்மனையை நோக்கி படையெடுத்து வந்த வராங்க. அப்போ நடந்த போர்ல இறைவன் கண்ணன் தன் திருச்சக்கரத்தால் பாணாசுரனினுடைய கைகளை எல்லாம் துண்டித்து விட்டான். அசுரனுக்கு பல கரங்கள் இல்லையா, அத்தனை கரங்களையும் துண்டித்து விட்டார் கிருஷ்ணர். இதனால அந்த அசுரனினுடைய தோள்களிலிருந்து ரத்தம் குபு குபு என பாய்ந்தோடியது. அதுதான் வந்து பொழிக்குருதி அப்படின்னு சொன்னது. பொழிக்குருதி தான் பீறிட்டு வந்த ரத்தம் அப்படின்றது. அசுரனை தன் அதாவது அசுரனை வதம் செய்யாமல் அவனுக்கு ஆணவம் தந்த அவனது கைகளை மட்டும் துண்டித்து அவனுக்கு திருவருள் புரிந்தார் இறைவன். ஆம், அதாவது பகவானுடைய கருணையே இதுதான். ஒருத்தருடைய செயலை தான் வந்து கண்டித்து அவருக்கு வந்து அந்த தண்டனை அப்படின்றத கொடுத்து, அந்த கரங்களால் தானே நீ வந்து இத்தனை அட்டூழியங்களும் செய்த அப்படின்னு சொல்லிட்டு கரங்களை மட்டும் துண்டித்து அவருக்கு வந்து கருணை க பண்ணுறாரு, திருவருள் புரிகிறாரு. அதன் பின் துவாரகாவில் தன் பேரனான அனிருத்தனுக்கும் உஷைக்கும் முறைப்படி திருமணம் செய்து வைத்தார் கண்ணபெருமான் அப்படிங்கிறார் ஆழ்வார். இது வந்து சக்கரத்தினுடைய சுருக்கம். மாய பொறுபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதி பாய. கிருஷ்ணாவதாரத்தில் மாய போர் புரிவதில் வல்லவனான வாணாசுரன் அல்லது பாணாசுரன் என்னும் அசுரனின் ஆயிரம் கைகளை ரத்தம் பொங்கி வரும் அளவுக்கு திருச்சக்கரத்தால் துண்டித்த அப்படின்னு அர்த்தம் இந்த வரிகளுக்கு. சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. இவ்வாறு மாய போர் புரிபவனின் ஆணவ கைகளை லாவகமாய் திருச்சக்கரத்தால் வெட்டி வீழ்த்திய வல்லவனுக்கு பல்லாண்டு கூறுவோம் ஆக அப்படிங்கிறார். அதாவது இந்த சக்கரத்தினுடைய பெருமைகள் இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சங்கு சக்கர தீட்சை அப்படின்றத இன்றைக்கும் நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். வைணவர்கள் அவங்க சொல்கிறது உண்டு, நாங்கள் சங்கு சக்கர தீட்சை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கு சக்கரத்துக்கு எத்தனை சிறப்புகள் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த சங்கு சக்கர தீட்சை அப்படின்றத பெற்று அதன்படி அவங்க வந்து தங்களுடைய சேவைகளை பகவானுக்கு செய்கிறதாக நமக்கே தெரியும். தெரியலனாலும் இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது இல்லையா. இன்னைக்கு ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாசுரம் முழு விளக்கத்தோடு கேட்டிருக்கோம். இந்த பாசுரம் உங்களுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதனால் உங்களுடைய உற்றார் உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த பாசுரத்தை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான அடுத்த பாசுரத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.